ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மரபுத்தொடர் அகரவரிசை இரநூத்தி ஒன்றுலேருந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு வரை ஒரே ஸ்லாட்டில் ஃபுல்லாகவே சகலோட பார்க்கலாம். ஃபஸ்ட் வீடியோவும் செகண்ட் வீடியோவும் பார்த்து வந்துருங்க. இது மூணாவது வீடியோ. மொதல் மூணு வீடியோவும் சேர்த்து ஐம்பது மார்க் உங்களுக்கு மரபுத்தொடரில் டெஸ்ட்டு வருது. எல்லாரும் பார்த்துட்டு சாக்கடி அப்படின்னு சொல்லுங்கள். வாங்க போகலாம். ஓகே, பார்த்துடலாமா? ஒரு போக்காய் போதல். ஒரு போக்காய் போதல்னா திரும்பி வராது போதல் சொல்லுவாங்க தெரியுமா? ஒரு போக்காவே போயிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்களா? அப்போ திரும்பி வராது போதல். அடுத்து ஒரு மடை செய்தல் அப்படின்னா ஒரு ம-, மடையில் போய் நம்ம போய் பார்க்கணும்னா நம்ம ஒரு முகம் தான் தெரியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஒரு மடை செய்தல் அப்படின்னா ஒரு முகமாக்குதல். அடுத்து ஒரு முகமாய் பேசுதல் அப்படின்னா எல்லாரும் ஒரேபடியாக பேசுதல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அப்போ ஒரு முகமாய் பேசுதல் அப்படின்னா எல்லாரும் ஒரேபடியாக பேசுதல். நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், அஹ் நான் ஒரு இடத்துல போய் உட்காந்துருக்கேன் அப்படின்னா எல்லாரும் அப்படியே ஒருபடியாக நம்மளே பேசுகிற மாதிரியே இருக்கும். அப்படியே ஒரு நம்ம முகத்திலேயே பேசுகிற மாதிரி இருக்குமா? அப்போ ஒரு முகமாய் பேசுதல் அப்படின்னா எல்லாரும் ஒரேபடியாக பேசுதல். அடுத்து ஒரு வழிப்படுத்தல் அப்படின்னா என்ன? ஆனால் ஒரு வழிப்படுத்துங்கப்பா, எல்லாரும் ஒற்றுமையோடு சேர்த்து ஒரு வழிப்படுத்துங்க, அவனை ஒரு வழிப்படுத்தணும் அப்படின்னு சொன்னோம்னா என்ன பண்ணுவோம்? ஒற்றுமையோடு சேர்ந்தா அவனை ஒரு வழிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது ஒரு வழிப்படுத்தல் அப்படின்னா ஒற்றுமைப்படுத்தல். அப்புறம் வந்து என்னென்னா ஒளிமறைவு. ஒளிமறைவுனா ரகசியம். சரியா? ஒளிமறைவுனா நமக்கு தெரியும், ரகசியமாக இருக்கணும், ரகசியமுக்குள்ளே இருக்கணும். அதுக்கு இன்னொரு பேர் வந்து அருமறை. அருமறைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஒன்றரை கண்ணன் அப்படின்னா ஒரு பக்கம் சரிந்த பார்வையாளன். இது போட்டுடலாமா? அப்போ ஒன்றரை கண்ணன் அப்படின்னா ஒரு பக்கம் சரிந்த பார்வையாளன். அடுத்து ஒன்றுக்கு மற்றவன் அப்படின்னா இது ஒன்றுக்கு மற்றவன்பா, இது நம்ம ஈஸியாகவே நம்ம அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணுறது தான். ஒன்றுக்கு மற்றவன் அப்படின்னா என்னது? பயனற்றவன். அடுத்து ஒன்று கூடுதல் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? ஒன்றாய் சேர்தல், ஒற்றுமைப்படுதல். இப்போ ஒன்றாய் சேர்ந்தான்லப்பா, ஒன்று கூட்டான்லப்பான்னு சொல்லுவோமா? அப்போ ஒன்று கூடுதல்னா ஒன்றாய் சேர்த்தல், ஒற்றுமைப்படுத்தல். அப்போ ஒற்றுமைப்படுத்தலுக்கு ரெண்டு வரும். என்னெல்லாம்? ஒரு வழிப்படுத்தல் அப்படின்னா ஒற்றுமைப்படுத்தல். அடுத்து ஒன்று கூடுதல் அப்படின்னா என்னதுதான்? ஒற்றுமைப்படுத்தல் தான். அடுத்து வந்து ஒன்று கொத்தையாதல் அப்படின்னா அறகுறையாதல். இவன் ஒரு கோத்தப்பா, கோத்தனாலே அறகுறை அப்படிமா, ஒரு கோத்தமாய் பேசிட்டு இருக்கான் பாரு, அறகுறையாக பேசிட்டு இருக்கான் பாரு அப்படின்னு வச்சுக்கணும். அப்போ ஒன்று கொத்தையாதல் அப்படின்னா அறகுறையாதல். அடுத்து ஒன்று மற்றவன் அப்படின்னா என்னது? எல்லாம் உள்ளவன் அறிஞன், ஒன்று மற்றவன் வறிஞன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அப்போ ஒன்று மற்றவன் அப்படின்னா வறிஞன். அடுத்து ஒன்று பாதி அப்படின்னா என்னது? ஏறக்குறைய பாதி. ஏன்னா கிட்டத்தட்ட ஒன்று பாதினா என்னது? ஒரு பாதி அளவுக்கு இருக்கா? அப்போ ஏறக்குறைய பாதி. அடுத்து சொல்லிருக்காங்களே ஓட வைத்தல் அப்படின்னா உறுதிப்படுத்தல். அடுத்து புடமிடுதல். ஓட வைத்தல் நீ எப்படியாவது ஒன்று ஓட வைக்க பாரு, புறம் முதுகு விட்டு ஓட வைக்க பாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் புறம் முதுகு விட்டு ஓட வைக்கிறப்ப புடமிடுதல் ஞாபகம் வச்சுக்கோங்க. உறுதியாக ஓட வைப்பேன் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஓட வைத்தல் அப்படின்னா உறுதிப்படுத்தல், அடுத்து புடமிடுதல். ஓகேவா? இன்னொரு வாட்டி பார்ப்போம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு போக்காய் போதல் அப்படின்னா திரும்பி வராத போதல், அப்படியே வரைய மாட்டான்ல, திரும்பி அப்படியே வரைய மாட்டான்ல, போயிடுவான்ல அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு மடை செய்தல் அப்படின்னா ஒருமுகமாக்குதல். அடுத்து ஒருமுகமாய் பேசல் அப்படின்னா எல்லாரும் ஒரேபடியாக பேசல் அப்படின்னா எல்லாரும் நம்மளே ஒருபடியாக பேசுவாங்கன்னு பார்த்தோம். அப்புறம் வந்து ஒரு வழிப்படுத்தினா அவனை ஒரு ஒரு வழிப்படுத்தணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஒற்றுமையோடு எல்லாரும் சேர்ந்து பண்ணணும். அப்போ ஒரு வழிப்படுத்தல் அப்படின்னா ஒற்றுமைப்படுத்தல். அப்புறம் வந்து ஒளிமறைவு அப்படின்னா ரகசியம். அதுக்கப்புறம் வந்து அருமறை. அடுத்து ஒன்றரை கண்ணா நமக்கு தெரியும், ஒரு பக்கம் சரிந்த பார்வையாளன். அடுத்து ஒன்றுக்கு மற்றவன் எனது, ஒன்றுக்கு மற்றவன்பா அப்படின்னா எனது பயனற்ற பயனற்றவன் போட்டுடலாம். அடுத்து வந்து ஒன்று கூடுதல் அப்படின்னா ஒன்று கூட்டான்லப்பா அப்படின்னா எனது ஒன்றாய் சேர்த்தல், ஒற்றுமைப்படுத்தல், இந்த ரெண்டுமே வரும் என்ன. அதுக்கப்புறம் வந்து ஒன்று கொத்தையாதல்னா ஒரு கோத்தப்பா அறகுறையுமே பேசிட்டு இருக்கான். அப்போ கோத்தனா அறகுறை ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ ஒன்று கொத்தையாதல் அப்படின்னா அறகுறையாதல். அடுத்து ஒன்று மற்றவன் என்னது?
வரிஞன் பார்த்தோமா? எல்லா உள்ளவன் அறிஞன், ஒன்று மற்றவன் வரிஞன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒன்று பாதி அப்படின்னா என்னது? ஏறக்குறைய பாதி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஓட வைத்தல் அப்படின்னா உறுதிப்படுத்தல் அப்படி இல்லைன்னா புடமிடுதல். ஓகேவா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ஓடி ஆடி பார்த்தல். ஓடி ஆடி பார்த்தல்னா பெரும் முயற்சி செய்தல். நான் ஓடி ஆடி பார்த்தேன்ப்பா, பெரும் முயற்சி செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவோமா? அப்போ ஓடி ஆடி பார்த்தல் அப்படின்னா பெரும் முயற்சி எடுத்தல். அடுத்து ஒட்டை சாட்டை. ஓட்டை சாட்டைன்னா என்னென்னா பயனற்றது. எப்படி சொல்லிக்கலாம்? இந்த சாட்டை படம் வந்து கொஞ்சம் பயனற்று இருந்துச்சு. அந்த படம் நல்ல படம் தான், ஆனால் சாட்டை படம் வந்து கொஞ்சம் பயனற்று இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஓட்டை சாட்டை அப்படின்னா பயனற்றது. அடுத்து வந்து ஓட்டை உடைசல் அப்படின்னா உடஞ்சிட்டு உடஞ்சிட்டா பண்டம் வந்து சேஞ்சிரும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ ஓட்டை உடைசல் அப்படின்னா சேர்ந்த பண்டங்கள் அப்படின்னு வச்சுக்கலாமா? அடுத்து வந்து ஓட்டை வாயன். ஓட்டை வாயன்னா என்னது? நான் வந்து யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருப்பேன், அவன்கிட்ட மறைச்சு சொல்லியிருப்பேன், அவன் வந்து அப்படியே வெளியே சொல்லிடுவான். அப்போனா ஓட்டை வாயன் அப்படின்னா மறையினை வெளியிடுபவன். ஓட்டை வாயனா மறையினை வெளியிடுபவன். அடுத்து ஓட்டங்காட்டுதல் அப்படின்னா ஓடுவது போல் நடித்தல். நம்ம அடிக்கடி சொல்லுவோம் தெரியுமா, அம்மா வந்து சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இதில் ஊட்டி விட்டாங்கன்னா ஓட்டம் காட்டாத அப்படின்னா ஓடும் போல் நடித்தல் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் ஓட்டம் காட்டுதல் அப்படின்னா ஓடுவது போல் நடித்தல். அடுத்து ஓட்டம் பிடித்தல் அப்படின்னா தப்பி ஓடுதல். என்ன ஓட்டம் பிடித்தல்னா தப்பி ஓடுதல். அடுத்து ஓட்டாண்டினா என்னது நமக்கு தெரியும், இறந்து உண் போன். இறந்து உண் போனால் அந்த ஓட்டாண்டி, ஓட்டாண்டியே ஆகிட்டேன், அதனால தான் இப்போ இறந்து உண் உண்றேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து நம்ம பார்த்தோம் ஓட்டம் பிடித்தல்னா அது கொஞ்சம் ஓட்டம் பிடித்தல்னா தப்பி ஓடுதல், அவனை பிடிக்கவே முடியாது அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும்னே. ஓட்டம் பிடித்தல்னா தப்பி ஓடுதல், ஓட்டாண்டினா நான் ஆண்டியாக போயிட்டேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆண்டியாக போயிட்டேன், அதனால தான் நான் இறந்து எல்லாத்தையும் நான் வாங்கி சாப்பிட்றேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ ஓட்டாண்டினா இறந்து உண்போன். அடுத்து ஓட்டக்கை அப்படின்னா பெருஞ்செலவாளி, ஓட்டக்கையாக இருக்காம்பா பெருஞ்செலவாளி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஓங்கொழிச்ச வில்லாமை அப்படின்னா என்னது? அதில் வில்லாமைன்னு இருக்கா, அப்போ ஆன்சர்லேயும் வில்லாமை வரும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓங்கொழிச்ச வில்லாமை அப்படின்னா சிறிதும் வில்லாமை. அடுத்து ஓய்வு ஒழிச்சல் அப்படின்னா அதில் ஒரே வாட்டி ஓய்வு ஒழிச்சல் தான் வந்திருக்கும். ஓய்வு வந்து இளைப்பாறுகை நம்ம ஞாபகம் நமக்கு எல்லாருக்கும் தெரியுமா? ஓய்வு ஒழிச்சல்னா இளைப்பாறுகை. அடுத்து ஓரடி கோரடி அப்படின்னா அடிக்கடி. சரியா? ஓரடி கோரடினா என்னது? அடிக்கடி. அதுக்கப்புறம் வந்து கக்கட்டம் விடுதல். கக்கட்டம் விடுதல்னா கட்டம் போட்டு சிரிப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ என்னது கக்கட்டம் விடுதல்னா சிரிப்பில் உரத்த சத்தம் விடுதல். அடுத்து கக்கல் கரிசல்னா என்னது? கலங்கல் நீர். சரியா? கக்கல் கரிசல்னா கலங்கல் நீர். கலங்கல் நீரில் நல்லா எல்லாம் பார்த்தா என்ன தான் இருக்கும் உங்களுக்கு? கரிசல் மண் தான் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கலங்கல் நீரில் கரிசல் மண் தான் இருக்கும். அடுத்து கக்கலும் விக்கலும் அப்படின்னா நம்ம விக்குன்னா என்ன ஆகும்? கதிர் ஈன்றும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ கக்கலும் விக்கலும் அப்படின்னா கதிர் ஈன்றதும் ஈனாவதுமாய். சரி. அடுத்து கக்க வைத்தல் அப்படின்னா யாராவது கக்கனாலும் நெருங்கி போய் வாங்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ கக்க வைத்தல் அப்படின்னா நெருங்கி வாங்குதல். இப்போ என்னெல்லாம் பார்த்துருக்கோம் நேரம்? ஓடி ஆடி பார்த்தல் பார்த்தோம். ஓடி ஆடி பார்த்தல்னா பெரும் முயற்சி ஏறுதல். அடுத்து ஓட்டை சாட்டை அப்படின்னா சாட்டைனா சாட்டை படம் பயன்றதுன்னு பார்த்தோம். இப்போ சாட்டைனா பயன்றது போட்டுடலாமா? அடுத்து ஓட்டை உடைசெல்லாம் உடஞ்சிட்டுனா சேர்ந்த பண்டங்கள், ஒன்று உடஞ்சிட்டுனா பண்டெல்லாம் சேர்ந்துரும். அடுத்து ஓட்டை வாயம் அப்படின்னா மறையெல்லாம் வெளியிடுபவன், இது நம்ம போட்டுடலாம். அடுத்து ஓட்டம் காட்டுதல் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஓட்டம் காட்டுதல்னா ஓடுவது போல் நடித்தல்னு பார்த்தோம். அடுத்து ஓட்டம் பிடித்தல் அப்படின்னா தப்பி ஓடுதல், என்ன யாராலையும் பிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி. ஓட்டம் பிடித்தல்னா தப்பி ஓடுதல். அடுத்து ஓட்டாண்டினா நான் ஓட்டாண்டி ஆகிட்டேன், அதனால தான் நான் எல்லாண்டி போய் இறந்து ஒன்று அப்படின்னு நான் வச்சிருந்தோம். ஓட்டாண்டினா இறந்து உண்போன். அடுத்து ஓட்டக்கைனா பெருஞ்செலவாளின்னு அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணுவோம். அடுத்து ஓ ஓய்வொழிச்ச வில்லாமைனா வில்லாமைனே வந்திருக்கா, அப்போ ஆன்சரில் வில்லாமை வரும். அப்போ சிறிது வில்லாமைன்னு போட்டுடலாம், சிறிது மொழி வில்லாமை அப்படின்னு போட்டுடலாம். ஓய்வொழிச்சல் அப்படின்னா என்னது?
ஓய்வு ஒளிச்சல்னா அதிலே ஓய்வு இருக்குது, இளைப்பாறுகைன்னு போட்டுடலாம். ஓய்வு ஒளிச்சல்னா இளைப்பாறுகை. அடுத்து ஓரடி கோடடி அப்படின்னா அது அடிக்கடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து கக்கட்டம் இடுதல் பார்த்தோம். அதில் வந்து கட்டம் போட்டு சிரிப்பாங்கன்னு பார்த்தோமா. அப்போ சிரி சிரிப்பில் உரத்த சத்தம் இடுதல். அடுத்து கக்கல் கரிசல்னா கரிசல் பார்த்தோம். கலங்கல் நீரில் தான் என்ன இருக்கும், கரிசல் மண் இருக்கும் ஞாபகம் வச்சுருங்க. அடுத்து கக்கலும் விக்கல்னா விக்கல் வந்தால் கதிர் ஈன்றும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கதிர் ஈன்றதும் ஈனாருமாய். அடுத்து கக்க வைத்தெல்லாம் நெருங்கி வாங்கணும். ஓகேவா? சரி, அடுத்து பார்த்துடலாம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க? கங்குகரை இல்லாமை. கங்குகரை இல்லாமை அப்படின்னா அந்த கப்பல்லாம் எங்கே கரை இருக்குன்னே இல்லாமல் இருக்குமா? அப்போ அந்த அளவு தெரியுமா நமக்கு? கண்ணுக்கு தெரியாது. அளவில்லாமையாக இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அளவின்மை. ஓகேவா? அப்போ கங்குகரை இல்லாமை அப்படின்னா அளவின்மை. அடுத்து வந்து கங்கணம் கட்டுதல் அப்படின்னா அடிக்கடி வீட்டில் யூஸ் பண்ணுவாங்க. நீ கங்கணம் கட்டி அலையிறடா அப்படிம்பாங்களா? அப்போ ஒரு செயலை முடிக்க முனைந்து நிற்றல். ஓகேவா? அடுத்து வந்து கசகசத்தல் அப்படின்னா ரொம்ப ரொம்ப வேக்கு அப்படின்னு சொல்லுவோமா. அப்போ கசகசல் அப்படின்னா வேர்த்தல். அடுத்து கசகரணம் போடுதல் அப்படின்னா நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? கசகரணம் போடுதல் குட்டிக்காரணம் போடுதல் ஞாபகம் வச்சுக்கோங்க. கசகரணம் போடலாம் குட்டிக்காரணம் போடுதல். அப்போ பெரும் முயற்சி செய்தல், கஷ்டப்பட்டு இது பண்ணோம்பா பெரும் முயற்சி செஞ்சேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கசா கூலம் அப்படின்னா கூலம்னா குப்பை நமக்கு தெரியும். அந்த ல போட்டால் வாணியம் வரும், இந்த ல போட்டால் குப்பை. இப்போ கசா கூலம் அப்படின்னா குப்பை. அடுத்து கச்சங்கட்டுதல் அப்படின்னா என்னது? கச்சங்கட்டுதல் இல்லைன்னா வந்து கச்சை கட்டுதல். இது ரெண்டுமே என்ன? ஒரு செயலை முடிக்க வரிந்து கட்டி நிற்றுதல். சரியா? கச்சங்கட்டுதலாக இருக்கட்டும் கச்சை கட்டுதலாக இருக்கட்டும் ஒரு செயலை முடிக்க வரிந்து கட்டி நிற்றல். இதே வந்து நமக்கு வந்து கங்கணம் கட்டுதல் அப்படின்னா ஒரு செயலை முடிக்க முனைந்து நிற்றல்னு அர்த்தம். இது வந்து இது வந்து ஒரு செயலை முடிக்க வரைந்து கட்டி நிற்றல். சரியா? அடுத்து வந்து கச்சந்தி அவிழ்த்தல் அப்படின்னா சந்தியில் தான் நான் மூட்டையை வைப்பேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கச்சந்தி அவிழ்த்தல் அப்படின்னா பொய் மூட்டையை அவிழ்த்தல். அடுத்து கடங்கட்டாய் பேசல் அப்படின்னா கடுமையாக பேசல். கடன் வந்து நம்மகிட்ட கட்டாயமாக ஒருத்தன் வாங்க வரான்னா கடுமையாக பேசுவான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கடங்கட்டாய் பேசல் அப்படின்னா கடுமையாக பேசுதல். அடுத்து கடன் கழித்தல் அப்படின்னா நம்ம மனமின்றி செய்தல். அப்படி தான் நம்ம கடனை கழிக்க போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மனமின்றி இருப்பானே. அப்போ கடன் கழித்தல் அப்படின்னா மனமின்றி சேர்த்தல். அடுத்து கடுக்காய் கொடுத்தல் அப்படின்னா ஏமாற்றிட்டான் பாரு, ஸ்கூல் புக்கில் இருக்கும். கடுக்காய் கொடுத்தல்னா ஏமாற்றி விடுதல். அடுத்து கடை கட்டுதல் அப்படின்னா காரியத்தை என்ன பண்ணுவான், நிறுத்தி விடுதல், இல்லைன்னா வந்து கடையை மூடுதல். இந்த ரெண்டுமே சொல்லலாம். என்ன கடை கட்டுதல்னா நீ காரியத்தை நிறுத்திட்டு கிளம்பு, எல்லாம் கிளம்பு கிளம்பு அப்படியும் கடையை கட்டு அப்படிம்பாங்களா. அப்போ காரியத்தை நிறுத்தி விடுதல், கடையை மூடுதல். அடுத்து கடை கெடுதல் அப்படின்னா கடையை வந்து ரொம்ப கெடுதலாக பேசலாம், மிக இழிவாக பேசலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். கடை கெடுதல்னா மிக இழிவடைதல். அடுத்து கடை தேர்தல்னா இப்போ தான் என்னோடய மனசுல கொஞ்சம் ஈடேறிட்டு வருது, இப்போ தான் கடையை தேத்திட்டு இருக்கேன்ப்பா அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ கடை தேர்தல் அப்படின்னா ஈடேறுதல். அடுத்து கடை விரித்தல் அப்படின்னா பலர் முன் தன் ஆற்றலை சொல்லுதல். இது வந்து குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபதுல கேட்டது. கடை விரித்தல் அப்படின்னா பலர் முன் தன் ஆற்றலை சொல்லுதல். ஓகேவா? அடுத்து கடும் முடுக்கு அப்படின்னா இது கடும் முடுக்காக இருக்குப்பா, அப்போ என்ன பண்ணும், நம்ம வந்து விரைவாக போகணுன்னே அந்த முடுக்கே வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும் அந்த முடுக்கு. அப்புறம் விரைவாக நடணும் நடக்கணும். கடும் முடுக்குனா விரைவு நடை. இப்போ வரைக்கும் என்ன பார்த்துருக்கோம்? கங்கு கரை இல்லாமை. கங்கு கரை இல்லாமன்னா அளவின்மை நம்ம பார்த்தோமா, அது வந்து ரொம்ப பார்க்க முடியாமல் அந்த கப்பல் வந்து எவ்வளோ தூரம்னு தெரியவே தெரியாது. அப்போ எனது அளவின்மைன்னு வச்சுக்கணும். அது கங்கணம் கட்டுதல்னா வீட்டில் சொல்லுவாங்க, ஒரு செயலை முடிக்க முனை நட்டல் தான் கங்கணம் கட்டுதல். கசகசனா எனக்கு ரொம்ப வேர்க்கப்பா அப்படின்னா கசகச தான் வேர்த்தல். அடுத்து வந்து கசகரணம் போடுதல் அப்படின்னா பெரும் முயற்சி செய்தல். ஏன்னா கசகரணம் வந்து குட்டிக்காரன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குட்டிக்காரணம் போடுதல்னா பெரும் முயற்சி செய்தல். கசாக்குளம் அப்படின்னா குப்பை, அதை ஞாபகம் வச்சுக்கலாமா? அடுத்தது கச்சை கட்டுதல் இல்லை கச்சை கட்டுதல் அப்படின்னாலும் என்னது, ஒரு செயலை முடிக்க வரிந்து கட்டி நிற்றல். அடுத்து கச்சந்தி அவிழ்த்தல்னா சந்தியில் தான் என்ன பண்ணுவோம், மூட்டையை அவிழ்ப்போம். அப்போ கச்சந்தி அவிழ்த்தல்னா பொய் மூட்டையை அவிழ்த்தல். கடங்கட்டாய் பேசுனா கடனை கட்டாயமாக வாங்குறவன் என்ன பண்ணுவான், கடுமையாக பேசுவான். அப்போ கடன்கட்டாய் பேசுனா கடுமையாக பேசுதல். கடன் கழித்தல் அப்படின்னா மனமின்றி செய்தல். சரியா? அடுத்து கடுக்காய் கொடுத்தல்னா ஏமாற்றி விடுதல்.
கடை கட்டுதல் அப்படின்னா காரியத்தை நிறுத்திடணும், இல்லைன்னா வந்து என்ன பண்ணணும், கடையை மூடிட்டு போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. அடுத்து கடை கட்டுதல் அப்படின்னா மிக இழிவடைதல்னு பார்த்தோம். அடுத்து கடை தேர்தல் அப்படின்னா ஈடேறுதல். அடுத்து லாஸ்ட்டாக ஒன்று பார்த்தோம், கடை விரித்தல் அப்படின்னா பலர் முன் தன் ஆற்றலை சொல்லுதல். அப்படி கடையை விரிச்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு மாம்பழம் எவ்வளோப்பா, ஒரு கிலோ மாம்பழம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்களா? அப்போ கடை விரித்தல்னா பலர் முன் தன் ஆற்றலை சொல்லுதல். அடுத்து கடுக்கு முடுக்கு பார்த்தோம், விரைவு நடை. ஓகேவா? சரி, அடுத்து பார்க்கலாம். அடுத்து விட்டுருக்காங்களே கட்சி கட்டுதல் அப்படிங்குவாங்க. கட்சி கட்டுனா எனக்கு கண்டிப்பாக ஒரு நான் ஒரு கட்சி கட்டுறேன்ப்பா, ஒரு கட்சிக்கு எதிராக நான் ஒரு கட்சி கட்டுறேன்னா முரணாக நிற்பேன். அப்போ ஒன்றன் பொருட்டு முரணிற்றல் தான் எனக்கு கட்சி கட்டுதல். அடுத்து வந்து கட்டளைக்கல் அப்படின்னா கட்டளை நான் ஒரு நாள் கட்டளை கொடுக்கணும்னா கண்டிப்பாக நான் உரைப்பேன். இப்போ கட்டளைக்கல்னா உரைக்கல். அடுத்து கட்டி சுருட்டுதல் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன பண்ணணும், நம்ம கட்டி சுருட்டுனா நமக்கே தெரியும், பொருளை சுருட்டு கிளம்புறதான்னு சொல்லுவாங்க. அப்படிதான். நம்ம கட்டி சுடுதல்னா பொருளை சுருட்டி கட்டுதல், இல்லை கடையை கட்டிட்டு கிளம்பு, கட்டி சுருட்டு கிளம்பு அப்படிம்பாங்களா? அப்போ நம்ம அழகாக போட்டுடலாம், பொருளை சுருட்டி கட்டுதல், கடையை கட்டுதல். ஓகேவா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, கட்டா கட்டின்னு கொடுத்துருக்காங்க. கட்டா கட்டினா அவன் கட்டா கட்டி கட்டிருக்காமான்னு சொல்லி தலையில் கட்டியிருப்பானா? அப்படி கட்டினாலே அவன் விடாப்பிடியாக இருப்பான், விடாத்தன்மையாக இருப்பான்னு அவன் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? அடுத்து வந்து என்னென்னா கட்டி வருதல். கட்டி வருதுன்னா ஒரு பிள்ளைய நான் கட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக ஊதியம் தான் கிடைக்கும். ஓகேவா? அப்போ கட்டி வருதல் அப்படின்னா ஊதியம் கட்டி வருதல். அடுத்து கட்டி விடுதல் அப்படின்னா உன் மனசுக்குப்பா அப்படி பொய் செய்தியாக கட்டி விடு அப்படின்னு சொல்லுவோமா? அப்போ கை கட்டி விடுதல் அப்படின்னா பொய் செய்தி உண்டாக்குதல் அப்படின்னு வச்சுக்கலாமா? அதுக்கப்புறம் வந்து கட்டுக்கதை அப்படின்னா பொய்க்கதை. கட்டுக்கதைன்னா என்னென்னா பொய்க்கதை. அடுத்து கட்டுக்கிடை அப்படின்னா நாட்பட்ட சரக்கு. நம்ம சொல்லிப்போம் தெரியுமா, ஏன் அந்த சரக்கு ரொம்ப கிடையாவே ரொம்ப நாள் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லுவோமா? அப்போ கட்டுக்கிடைனா நாட்பட்ட சரக்கு. அடுத்து கட்டுக்கோப்புனா, கோப்புனா கோப்பைங்க, எப்போவுமே அது அழகாக இருக்கும். அழகுக்கு இன்னொரு பேர் தான் புனைந்துரைன்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து மேற்கூரை எப்பவுமே அழகாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. அப்போ கட்டுக்கோப்புனா புனைந்துரை, மேற்கூரை. அடுத்து வந்து என்ன கட்டுங்காவலும் ஆதல் அப்படின்னா என்னது, பெருங்காவலுடையாதல். அதிலே இருக்கும் அந்த கீவேர்டு நம்ம எடுத்துக்கலாம்னு. கட்டுங்காவலும் ஆதல் அப்படின்னா பெருங்காவலுடையாதல். அடுத்து கட்டு உடைதல் இல்லைன்னா கட்டு விடுதல்னு கொடுத்துருக்காங்க. ஒரு கட்டுமே ஒருத்தன் நல்ல கட்டும் கட்டுமா இருக்கான், அவன் உடஞ்சிட்டான் இல்லை கட்டு விட்டுட்டான் என்ன கண்டிப்பாக என்ன ஆயிருக்கும், உடல் தளர்ந்துட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம்னு. அப்போ கட்டு விடுதல், கட்டு விடுதல் ரெண்டாமே உடல் தளர்தல் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கட்டுப்படி அப்படின்னா என்னது, நம்ம பொருட்கேடு இல்லாமல் ஒரு சிறிது ஊதியத்துடன் அமைகை அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? எல்லாருமே நம்ம ஒரு எக்ஸாமில் பாஸ் பண்ணி சிறிய ஊதியத்துக்காண்டி தான் இப்போ கட்டுப்பட்டு படிக்கும். அப்போ கட்டுப்படி அப்படின்னா பொருட்கேடு இல்லாமல் ஒரு சிறிது ஊதியத்துக்காக அமைகை. அடுத்து கட்டுமுட்டு அப்படின்னா கட்டுமுட்டாக இருக்கவங்க எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, அமைதியாக இருப்பாங்க, உடற்கட்டாக இருப்பாங்க. சரியா? கட்டுமுட்டாலே உடற்கட்டாக இருக்காம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கட்டுமுட்டு நல்ல உடற்கட்டாக இருக்கவங்க அமைதியாக இருப்பான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கட்டுரைத்தல் அப்படின்னா கட்டுரைத்து நம்ம கட்டுரை ஒரு ஆள் கொடுக்கணும்னா உறுதியாக இருக்கும். சரி, கவிதை கொடுக்கறதோட கட்டுரை கொடுத்தோம்னா உறுதியாக இருக்கும். அப்போ கட்டுரைத்தல்னா உறுதியாக சொல்லுதல். அடுத்து கட்டி அவிழ்த்தல் என்னது, பொய்க்கூறி தொடங்குதல். சரியா? நீ கட்டி அவிழ்த்தல்னா கட்டை அவிழ்த்தல்னா நமக்கு தெரியுமில்ல, நல்ல கட்டை அவிழ்த்து விடு, நல்ல பொய்யா கூறி அப்படிம்போமா. அப்போ கட்டை அவிழ்த்தல்னா பொய் கூற தொடங்குதல். சரியா? சரி, என்ன சொல்லியிருக்காங்க, கட்டா கட்டின்னு சொல்லியிருக்காங்க. கட்டா கட்டினா அந்த தலையில் போட்டிருப்பான், விடாப்பிடியாக இருப்பான், விடாத்தன்மையாக இருப்பான்னு பார்த்தோமா. அடுத்து கட்டி விடுதல் அப்படின்னா ஊதியம் கட்டி விடுதல். நம்ம ஒரு ஆளை போய் கட்டி வந்துட்டோம்னா நமக்கு ஊதியம் கிடைக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. கட்டி விடுதல்னா பொய் செய்தி உண்டாக்குதல். அடுத்து கட்டுக்கதைனா தெரியும், பொய்க்கதையும் போட்டுடலாம். கட்டுக்கடைனா அந்த கிடப்பிலேயே இருக்குப்பா, சரியா அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ என்னது, ரொம்ப நாளாக அந்த சரக்கு கிடப்பிலேயே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ கட்டுக்கடைனா நாட்பட்ட சரக்கு. கட்டுக்கோப்புனா கோப்புனாலே கோப்பை, கோப்பை எப்படி இருக்கும், கோ அழகாக தான் இருக்கும். அது வந்து புனைந்துறைன்னு வச்சுக்கலாம், இல்லை மேற்கூரையில் இருக்குன்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கட்டுங்காவலும் அதெல்லாம் பெருங்காவலுடைய அதல். கட்டு விடுதல் அப்படின்னா கட்டு விடுதல் ரெண்டுமே, கட்டுடையதாக இருக்கட்டும் கட்டு விடுதலாக இருக்கட்டும்.
இது எல்லாமே உடல் தளர்தல் தான். அடுத்து கட்டுப்படி அப்படின்னா நம்ம தெரியுங்களா, கட்டுப்பட்டு படிக்கணும். என்ன காரணம்? ஃபுல்லாகவே ஊதியத்துக்காக தானே, சிறிது ஊதியத்துக்காக. அப்போ பொருட்கேடு இல்லாமல் ஒரு சிறு ஊதியத்துடன் அமைகை. கட்டுமுட்டுனா கட்டுமுட்டாக உள்ளவன் உடல் முட்டாக இருப்பான், உடற்கட்டாக இருப்பான், அமைதியாக இருப்பான் அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்து கட்டுரைத்தல் அப்படின்னா உறுதியாக சொல்லுதல். அடுத்து கட்டை அவிழ்த்தல்னு பார்த்தோமா லாஸ்ட்டாக என்ன இருக்குது? பொய் கூற தொடங்குதல். நீ நல்ல கட்டை அவிழ்த்துப்பா அப்படின்னு என்னது? பொய் கூற தொடங்குதல். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? கணக்கு வழக்கு. கணக்கு வழக்குனாலே என்னது? முறைமையாளர்கள்னு சொல்லலாம், கொடுக்கல் வாங்கன்னு சொல்கிறாங்க. கணக்கு வாங்கினாலே கொடுக்கல் வாங்க கரெக்டாக இருக்கணும், முறையாக இருக்கணும். ஓகேவா? அடுத்து வந்து கண்காட்டி விடுதல்னு நம்ம சொல்லுவோம் தெரியுமா? டக்குன்னு நம்ம பேச இருக்கோம், டக்குன்னு கண்காட்டி விடுவோம். அப்போ என்ன சொல்லுவாங்க? அது வந்து சாடையாக ஏவி விடுறது, கண் காட்டி விடுறது, சாடையாக ஏவி விடுதல். அடுத்து கண்கொள்ளா காட்சியாக இருக்குன்னா அவங்கள பார்த்தோன்னா கண்கொள்ளா காட்சியாக இருக்குது அப்படின்னா அது வியத்தகு தோற்றத்தை தான் நம்ம கண்கொள்ளா காட்சின்னு சொல்லுவோம். அடுத்து கண்டதும் கடிதும் அப்படின்னா கண்டதும்னா இங்கே என்னது? நல்லதும், கடிதும்னா என்னது? தீயதும் அப்படின்னு வச்சுங்க. அடுத்து கண்டதுண்டம் அப்படின்னா நம்ம பார்த்துருப்போம், கண்டதுண்டம்னாலே பல துண்டாக வெட்டி போட்டான்னு பார்ப்போம். அப்போ கண்டதுண்டம்னா பல துண்டம். அடுத்து வந்து கண்ட மட்டும் அப்படின்னா அவளை கண்டா மட்டும் நம்ம மிகுதியாக ரொம்ப ஆசையாக இருக்குது, மிகுதியாக இருக்குது. அப்போ கண்ட மட்டும் அப்படின்னா மிகுதியாய். கண்டானும் உண்டானும் இந்த மாதிரிலாம் வீட்டில் தான் திட்டுவாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கண்டானும் உண்டானும் அப்படின்னா வீட்டு தட்டு முட்டுக்கள். அடுத்து கண்டும் காணாமை அப்படின்னா போதிதும் போதாதுமா. கண்டும் காணாமைனா போதிதும் போதாதுமா. கண்டு முதல் அப்படின்னா நான் பார்த்தலேருந்து தானியம் அழகாக இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கண்டு முதல் அப்படின்னா அடிந்து முதலான தானியம். இப்போ என்ன பார்த்துருக்கோம்? கணக்கு வழக்கு அப்படின்னா முறைமையானவர்கள் கொடுக்கல் வாங்கல் பார்த்தோமா. அடுத்து கண்காட்டி விடுதல் அப்படின்னா சாடையாக ஏவி விடுறது. கண்கொள்ளா காட்சி அப்படின்னா வேத்துரு தோற்றம் பார்த்தோம், கண்கொள்ளா காட்சி ஆகிட்டுன்னு பார்த்தோம். கண்டதும் கடிதம்னா கண்டதும்னா நல்லதும், கடிதம்னா தீயதும்னு பார்த்தோம். கண்டதுண்டம் அப்படின்னா பலதுண்டம்னு பார்த்தோம். கண்டா மட்டும்னா அவளை கண்டா மட்டும் மிகுதியாக இருக்குன்னு பார்த்தோம். அடுத்து கண்டானம் உண்டானா வீட்டை திட்டுவான்னு பார்த்தோமா. அப்போ கண்டானம் உண்டானம்னா வீட்டு தட்டு முட்டுக்கள். கண்டு காணாமைனா போதிதும் போதாமா அப்படின்னு போயிடும். அடுத்து கண்டதும் அடுத்து கண்டு முதல் அப்படின்னா அடித்து முதலான தானியம் பார்த்தோமா. அந்த அதை பார்த்தோன்னே தானியம் வந்து அப்படியே நல்ல ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு அப்படின்னு பார்த்தோம். இப்போ கண்டு முதல் அப்படின்னா அடித்து முதலான தானியம். ஓகேவா? அடுத்து இப்போ என்னென்னா நம்ம இப்போ என்னெல்லாம் பார்த்துருக்கோம், இரநூத்தி ஒன்றுலேருந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு வரை ஃபுல்லாகவே உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தாச்சு மரபு தொடர். இப்போ அந்த ஒன்றுலேருந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு வரை படிக்க ஆரம்பிச்சிருங்க. நாளைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மரபு தொடர் ஒரு ஐம்பது கொஷின் யூடியூப்லேருந்து ஃப்ரீயாகவே டெஸ்ட் வச்சுருவோம். அதை அட்டன் பண்ணி பாருங்கள். அட்டன் பண்ணிட்டு எப்படி இருக்குது, இந்த ஷார்ட்கட்லாம் யூஸ் ஆகுதான்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.